வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் மைசூர் பாக் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அது வந்து இன்னியில் என்ற டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடணுன்றதுக்காக தான் நான் எல்லா சாப்பாடையுமே செய்து போட்டு கொண்டிருக்கிறேன். உண்மையில் அதில் வந்து வாசனையே நெய் தான். அந்த நெய் தான் எங்களை அந்த மைசூர் பாக்கை தூக்க போகுது. வாங்க இப்போ அந்த மைசூர் பாக்கு எப்படி செய்யலாம்னு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். கடலை மா எடுத்துருக்கிறேன். இந்த இருநூறு இருநூறு கிராம் நானூறு கிராம் ரெண்டு பை எடுத்துருக்கிறேன். இந்தியாவில் வந்து சீனி வந்து நானூறு கிராம் கடலை மாவுக்கு அறுநூறு கிராம் சீனி எடுக்க வேணும். மற்றது நெய் வந்து காப்போத்தல் நெய்யும் மற்றது காப்போத்தில் சூரியகாந்தி எண்ணெய் எடுக்க வேணும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் விருப்ப எண்ணெய் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நெய்யை வந்து நீங்கள் அரை போத்தலாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் கடலை மாவை வடிவாக அரிச்செடுப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை மாவை வெட்டணும். நான் வந்து கடலை மாவை வந்து கடையில் தான் வேண்டினான். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் எடுத்து செய்து கொள்ளலாம். கடலை மாவை நீங்கள் அப்படியே பச்சை மாவாக இருக்க வேணும். வறுத்த மா இதில் இதுக்கு பாவிக்கிறது இல்லை. அப்படியே நாங்கள் வடிவாக அரிச்செடுப்போம். பாருங்கோ, இதுக்குள்ளே பாருங்கோ, எங்களுக்கு வந்து நாங்கள் கடையில் புதுசாக தானே வேண்டுவோம், நல்ல டேட்டில் வச்சு. அதனால் அதுக்குள்ளே ஒன்றும் வராது. ஆனால் இருந்தாலும் அந்த கட்டிகள் அப்படி இப்படி வராமலுக்கு நாங்கள் வடிவாக அரிச்செடுக்கணும். இப்படி இந்த கட்டை மாதிரி வருது தானே, அது எங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் நாங்கள் அதோடையே நாங்கள் மற்ற கடலை மாவையும் நாங்கள் அரிச்சு எடுப் எடுப்போம். பாருங்கோ, இவ்வளோ கட்டை வந்திருக்கு. இது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு இப்போ நான் கடலை மாவெல்லாம் நல்லபடியாக அரிச்சிட்டோம். இதை வந்து நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து எங்களுக்கு கடலை மாவு வந்து ரெடி ஆகிட்டு அதை வந்து ஒரு பக்கமாக வச்சு கொள்ளுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெய்யை வந்து ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு சூடாக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் காப்போத்தில் நெய்யை விட்டு கொள்ளுவோம்.
இப்போ வந்து பாருங்க, நெய் காப்போத்தில் ஊற்றிட்டேன். இதே போத்தலுக்குள்ளேயே நாங்கள் சூரியகாந்தி எண்ணெயையும் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அளவுக்காகத்தான் இதே போத்தலுக்குள்ளேயே நாங்கள் சூரியகாந்தி எண்ணெயை விட போகிறோம். என்னென்னு சொன்னால் அளவு வந்து பிழைக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த எண்ணெயை பாவிக்காட்டால் நீங்கள் நெய்யிலேயே பாவிச்சு கொள்ளுங்கோ. பாருங்கோ, இதையும் நாங்கள் இந்த நெய்யோடையே சேர்த்து விடுவோம். இப்படியே நாங்கள் கரண்டியால் கலந்து விடுவோம். இந்த நெய்யெல்லாம் பாருங்க, இந்த கட்டி பதமாக இருக்குது. இப்போ வந்து இந்த நெய்யை கரைஞ்சு கொண்டு வரும் அளவில் நாங்கள் இதை சூடாக்கி எடுப்போம். நல்லா கொதிக்கணும் மண்டியில் எங்களுக்கு இந்த நெய் வந்து கரைஞ்சா காணும். இப்போ அடுப்பில் வச்சு வடிவாக கலந்து கொண்டிருப்போம். பாருங்க, எங்களுக்கு வந்து நெய்யெல்லாம் வடிவாக கரைஞ்சிது, உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இப்போ வந்து இதை நாங்கள் இறக்கிடுவோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் கடலை மாவை எடுத்துடுவோம். இப்போ வந்து சூடாக்கின நெய்யையும் எண்ணெயிலையும் அரைவாசியை இந்த கடலை மாவுக்குள்ளே விட்டு கரைச்சி எடுப்போம். அப்படியே கரைச்சி கொள்ளுவோம். அப்படியே கலந்து கொள்ளணும். இந்த பதத்தை நான் உங்களுக்கு காட்டுவேன். சரியாக நீங்கள் அரைவாசி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, இந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் சரி அரைவாசி சூடாக்கினதில் விட்டீங்கன்னு சொன்னால் சரியான பதத்துக்கு எங்களுக்கு வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட்டி பதமாக இருக்க வேணும். இதுகளுக்கெல்லாம் கட்டிகள் இல்லாமலுக்கு நல்ல வடிவாக நீங்கள் கையை வச்சு கூடி கரைச்சி கொள்ளலாம். சுடாது. என்ன சொன்னால் நாங்கள் மெல்லிய சூடு தானே பண்ணினாங்க, அதனால் எங்களுக்கு இந்த கடலை மாவு வந்து சுடாது சுடாது. நீங்கள் கை வச்சு கலந்து கலந்து கொள்ளலாம். பாருங்க, இந்த பதத்தை வடிவாக பாருங்கோ. இந்த விட்டு விட்டு விழ வேணும். இதுதான் பதம். இப்படி இப்படி விழுந்தா தான் நல்ல பதம் என்று நினைக்கலாம். அப்படி பார்க்க போனால் உங்களுக்கு இந்த பதம் பார்க்குறேன்னு சொன்னால் நீங்கள் கேக் அடித்து மா மா வந்து நீங்கள் பேக் பண்ணுற மாதிரிக்கு தான் இந்த பதத்தை நீங்கள் எடுக்க வேணும். இதை விட தண்ணி ஆக்கக்கூடாது. ஓகே, இதுவும் இப்போ ஒரு பக்கமாக இருக்கட்டும். பாருங்க, கடலை மாவுக்கு கலந்த அரைவாசி வந்து மிச்சம் நெய்யும் எண்ணெயுமா கொஞ்சம் இருக்குது. இது வந்து அரைவாசி, சரி அரைவாசி. இதை வந்து நாங்கள் கடலை மா கிண்டி கொண்டிருக்கக்குள்ள சூடாக்கி சூடாக்கி தான் நாங்கள் இதை ஊற்றி கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் அந்த பதம் பிழைச்சிடும். இது ரெண்டு அடுப்பை வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, என்னட்ட ரெண்டு அடுப்பு இருக்குது. இப்போ வந்து இங்கால ஒரு அடுப்பில் நான் இந்த இதை வச்சுருக்க போகிறேன். இப்போ சூடாக்கக்கூடாது. நாங்கள் கிண்டி கொண்டு கேட்கலையே மெல்லிய சூடு பண்ணி சூடு பண்ணி தான் நாங்கள் அதுக்குள்ளே ஊற்ற வேணும். இப்போ வந்து நாங்கள் ஒரு சட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அதில் வந்து அறுநூறு கிராம் சீனி எடுக்க போகிறோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சீனி வந்து அறுநூறு கிராம் எடுத்துட்டோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்போத்தில் நெய் எடுத்த அதே போத்தலாலேயே நாங்கள் தண்ணி விட்டு கொள்ள போகிறோம். அளவும் நான் வந்து அந்த போத்தலுக்குள்ளேயே விட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. பாருங்க, எங்களுக்கு அதுதான் சரியான அளவாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த சீனியில் இந்த தண்ணியை ஊற்றிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சீனியில் வந்து தண்ணி ஊற்றிட்டோம். அப்படியே நாங்கள் அடுப்பில் தூக்கி வச்சுக்கொள்வோம். அப்படியே நாங்கள் கலந்து கொண்டிருக்க வேணும் கரண்டியால். இது வந்து அந்த உங்களுக்கு அந்த பதத்தை நான் காட்டுவேன் பாருங்கோ. இந்த சீனியில் வந்து அந்த தண்ணியை விட்டதுக்கு பிறகு அந்த நெய் மாதிரி இருக்குது. அதை நான் வந்து இந்த நெய் போத்தலில் விட்டபடியாகத்தான், தண்ணியை நெய் போத்தலில் விட்டபடியாகத்தான் மேலால் நெய் மாதிரி காட்டுதே தவிர மற்றும்படி நாங்கள் ஏற்கனவே இதில் நெய் தான் சேர்க்க போகிறோம். அப்படியே நாங்கள் இந்த சீனி கரையை மட்டும் அப்படியே கரண்டியால் அப்படியே கரைச்சி கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனியெல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி வரும் பாருங்க. இந்த மாதிரி இந்த நிற மாதிரி வரும். வரக்கூட நீங்கள் பாகு செட் பண்ணி பார்க்கலாம் நீங்கள் என்ன.
ஒரு பதம் பார்க்கலாம். என்ன
ம் இந்த பாவுன்ற பதம் வந்து இப்படி நீங்கள் கையால் தொட்டு பார்க்கக்குள்ள கம்பி பதமாக இருக்க வேணும். இப்படி இப்படி மெல்லிசாக தொட்டுட்டு இப்படி பார்க்கக்குள்ள இந்த கம்பி பதமாக வர வேணும். எனக்கு இன்னும் கம்பி பதம் வர இல்லை. அது மட்டும் நாங்கள் இதை காய்ச்சி கொண்டு இருக்கவே வேணும். அதுக்காக இறுக விடக்கூடாது. சரியான இறுக விட்டீங்கன்னு சொன்னால் பதம் பிழைச்சிடும். இப்போ வந்து நாங்கள் பாவுன்ற பதத்தை நாங்கள் பார்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் எடுத்துகிட்டு அப்படி உங்களுக்கு பதம் உங்களுக்கு பிடிக்க தெரியலைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அடுத்த பதம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். இப்போ வந்து நாங்கள் பதத்தை பார்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக சீனிப்பாவு எடுத்து இப்படி கையால் தொட்டால் எங்களுக்கு கம்பி பதமாக வர வேணும். கம்பி பதமாக அப்படி அந்த நல்ல கம்பி பதமாக வர வேணுமெண்டு இல்லை, ஓரளவு இந்த இந்த மாதிரி இந்த இப்படி இப்படி விட்டு வந்தால் காணும் கம்பி பதம்.
ஒரு மெல்லி ஒட்டுற பதம் வந்தாச்சு.
ஆ ஒட் ஒட்டுற பதம் இல்லை, இந்த இந்த தெரியுதல்ல, இந்த மாதிரி வந்தால் காணும்.
ரைட்.
இப்போ வந்து நாங்கள் கடலை மாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, கடலை மாவை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம் சீனி பாவுக்குள்ளே.
அப்படியே நாங்கள் கைவிடாமல் கலந்து கொண்டிருப்போம். அப்படியே சீனி பாவோட இந்த கடலை மாவெல்லாம் வடிவாக சேர்கிற மாதிரி வடிவாக கலந்து கொண்டு இருக்கணும். அடுத்து அடுப்பை வந்து நீங்கள் மெல்லிய இதாக வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் கடுமாக கூட்டி போட்டு இந்த மைசூர் பாக் செய்ய இயலாது. இந்த மாதிரிக்கு வடிவாக கிண்டி கொண்டிருக்க வேணும். அங்கால வந்து எங்களுக்கு நெய் வந்து சூடாகி கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு அடுப்பை போட்டு விடுவோம். பார்த்தீங்களா, இந்த சீனி பாவில் வந்து என்ன மாதிரி இந்த கடலை மாவு வந்து கரைஞ்சோண்டு வந்துடுதுன்னு சொல்லி உங்களுக்கு அந்த பதம் வந்து இனிமே வந்து கெனன் டைம் எடுக்காது, நம்ம டக்குண்டு முடிஞ்சிடும் இந்த வேலை. அது அந்த சீனி பாவு வந்து இறுக விடக்கூடாது. இறுக விட்டிங்கன்னு சொன்னால் மைசூர் பாக்கு வந்து பிழைச்சிடும் எங்களுக்கு. இப்படியே நாங்கள் கொஞ்சம் நேரமாக கிண நேரம் இல்லை, இதுக்கு டைம் எல்லாம் சொல்ல எனக்கு முடியலை. நீங்கள் பார்த்து இதை செய்து கொள்ளுங்கோ. இப்படி எங்களுக்கு கிண்டி கொண்டு கேட்கலையே நாங்கள் சூடாயின நெய்யை கொஞ்சம் இதுக்குள்ளே ஊற்றி கொள்ளுவோம். சூடாக தான் நாங்கள் விட வேணும் இதுக்குள்ளே. இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பதம் வந்து சரி வராது. பார்த்தீங்களா, இப்படி இருக்க வேணும். நீங்கள் ப இந்த சூடாக்காமல் விட்டீங்களன்னு சொன்னால் கடைசி மட்டும் இது இப்படி வராது, அந்த பதமாக வராது. இன்னும் எங்களுக்கு பதம் வரே இல்லை. கைவிடாமலுக்கு நாங்கள் இதை கிண்டி கொண்டிருக்க வேணும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அடுப்பை வந்து மெல்லிய இதில் வச்சுக்கொள்ளுங்க. கடுமாக கூட்டி போட்டு விட்டீங்களோன்னு சொன்னால் எல்லாம் இடிஞ்சு போடும். பாருங்க, பதமும் வந்து எங்களுக்கு ரீ கொண்டு வருது. அப்படியே நாங்கள் கைவிடாமலுக்கு வடிவாக கிண்டி கொண்டிருக்க வேணும். இதை வந்து சாப்பிடாத ஆட்கள் யாரும் இல்லை, என்ன விருப்பம் இல்லாத ஆட்கள்.
இப்போ சின்ன பிள்ளைகள கண்டோஸ் வாங்கி கொடுக்குற பெற்றார்மாருக்கு ஒரு பதிவு இது கொடுக்காங்க. கண்டோஸுகளை இப்படி செய்து கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்.
ம் உண்மைதான். ஆனால் டைமும்
நேரம் எடுக்கல, பெரிய நேரம் இல்லை. அது
ம் பதத்தை பிழைக்க விடக்கூடாது. எங்களுக்கு அந்த ரீ கொண்டு வருது பார்த்தீங்களா, அந்த எங்களுக்கு நெருப்பு வந்து குறைவாக தான் எரியுது என்ன.
மெல்லி அடுப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் இப்போ வாங்க நாங்கள் கிடக்கிற இந்த நெய்யையும் இதுக்குள்ளே விட்டுக்கொள்வோம். இப்போ வந்து பாருங்க, சூடாக விட்டனால் எடுத்து இதுக்குள்ளேயே நாங்கள் ஊற்றிக்கொள்வோம். பார்த்தீங்களா, எல்லா நெய்யுமே நாங்கள் ஊற்றிட்டோம். பாருங்க, எல்லா நெய்யும் நான் விட்டுட்டேன். நெய் மட்டும் இல்லை, நான் சூரியகாந்தி எண்ணெயும் தான் விட்டுருக்கிறேன். நீங்கள் நெய் மட்டும் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரிக்கு வடிவாக கிண்ட வேணும். இதில் தான் நீங்கள் இனிமே பதத்தை பார்க்க போகிறீங்க. இந்த இதில் ஒரு கருப்பு ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த நெய்யை வந்து சூடாக கேட்கல கருத்துட்டு, அதனால் அதை எடுத்து விடுவோமா.
கருத்துது
பாருங்க, எங்களுக்கு பதம் வந்து நெருங்கி கொண்டு வந்துட்டுது. பாருங்கோ, கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கிறோம். இப்போ கலர் எல்லாம் மாறி எங்களுக்கு கிட்ட வந்துட்டுது. அப்படியே நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கணும். அப்படியே எங்களுக்கு அந்த திரண்டு கொண்டு வரைக்குள்ளே நாங்கள் ரேயில் ஊற்றுறோம்னு சொன்னால் சரி. இன்னும் ஒரு சொட்டு இருக்குது பாருங்க. வடிவா திரண்டு எல்லாம் வந்துடுது. விட்ட நெய்யெல்லாம் வந்து கடலை எல்லாம் இழுத்துட்டுது பாருங்க. இனிமேல் வந்து நாங்கள் ரேயில் மாற்றிக்கொள்வோம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் பதம். இந்த அப்படி விடையக்குள்ளே இப்படி இப்படி வேற வந்தால் சரி, எங்களுக்கு பதம் ரெடி. இப்போ ரேக்கு வந்து நெய் கொஞ்சம் பூசிக்கொள்ளுங்க. இப்படியே நாங்கள் ரேயில் ஊற்றிக்கொள்ளுவோம். இந்த மாதிரி வர வேணும். இப்போ வந்து நாங்கள் வடிவாக ரேயில் வேறங்க நீட்டாக வாத்துட்டோம். இதை வந்து நீங்கள் கரண்டியால எல்லாம் தப்பக்கூடாது. தப்பினீங்கன்னு சொன்னால் அந்த கரண்டியோடையே இடுபட்டு வந்துடும். இது வந்து அந்த அந்த பதமாக வாக்குற பதமே உங்களுக்கு காட்டினால் அந்த கல்லாகாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக பொலிசிங்கான பதமாக வரும். இப்போ வந்து மைசூர் பாக் வந்து இனிமேல் இந்த ரேயால் வெளியால் வரத்தான் டேஸ்ட் தெரியுமென்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த நெய் வாசமே இப்போவே கம கமக்குது. அதோட இப்போ எங்களோட பிள்ளைகள் எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டோம். வந்த உடனே இப்போ இதோட நிற்க போயிடும். நான் வந்து டெய்லி செய்கிறது இல்லைன்னு சொன்னால் எனக்கு நேரங்களும் இல்லாததால் ஒரு மாதிரி இன்றைக்கு செய்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்யணுன்றதுக்காக தான். இனிமேல் வந்து இது வந்து கடைசி நாலு மணித்தியாலம் அஞ்சு மணித்தியாலம் மட்டும் இது ஆறணும். ஏன்னு சொன்னால் சீனி பாவு வந்து நீங்கள் நல்லா கட்டுமையாக காய்ச்சினீங்கன்னு சொன்னால் அந்த பொலிசிங்கான நீட்டாக வராது. அதனால் ஒரு உங்களுக்கு பதம் காட்டினா அந்த பதத்தில் வார்த்தெடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல பொலிசிங்காகவும் நல்ல இதாகவும் பெறும், கண்ணாடி பதம் மாதிரி. ஓகே, அதே மாதிரி நான் எடுத்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்திடுங்க. அஞ்சு மணி அளத்துக்கு பிறகு நாங்கள் இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு சரியாக அஞ்சு மணித்தியாலம் நல்ல வடிவாக இறுகி கொண்டு வந்துட்டு வாங்க பார்ப்போம். பாருங்கோ, நல்ல வடிவாக இறுகி கொண்டு வந்துடுது. இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணுவோம். அளவெடுத்துட்டு இந்த மாதிரி அஞ்சு வெட்டலாம். அப்படியே வெட்டிக்கொள்வோம். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக வெட்டுப்படுது. இது வந்து ஒரு நீட்டு ஷேப்பில் வெட்டி எடுக்கணும் இந்த மாதிரி. இந்த கத்தி வந்து நல்லா சொப்டாக அப்படியே ஏற வேணும்.
இங்கே பாருங்கோ, நல்லா பீஸாலாம் வெட்டிட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளால ஒரு பீஸை எடுப்போம் வழியால். பார்த்தீங்களா? பா எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த ரேயில் அடுக்குவோம். இப்போ அதே மாதிரி எல்லா பீஸையும் வெளியில் எடுப்போம். பார்த்தீங்களே, பதமாக கிண்டினா பதமாக எடுப்பீங்க. பார்த்தீங்களா? மலை மலாண்டு எடுப்போம். பாருங்கோ, இந்த பக்கம் வைப்போம். இந்த பக்கம் இருந்தால் தான் சைனிங்காக இருக்கும். பாருங்கோ, அப்படியே எல்லாத்தையும் மல்ல மல்லாண்டு வெட்டியாச்சு, அடுக்கியாச்சு, சாப்பிட்டாச்சு. பார்த்தீங்களா என்ன சைனிங்காக வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கே பார்த்தாலே விளங்கும். நல்லா சொப்டாக வந்திருக்குது. இப்போ வந்து ரெடியாக இருக்கு, நான் சாப்பிட்றேன். பாருங்கோ, பார்த்தீங்க என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க.
வாசமோ கமகமக்குது.
என்ன ஒன்று அடுத்து இப்போ நாங்கள் பிச்சு அங்கே பாருங்க, அதே இப்படி கவலுது.
பார்த்தீங்களா எப்படி சூப்பராகிட்டு
இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் மேல் பக்கத்தால், இது வந்து கீழ் பக்கத்தால் இங்கே இந்த ஆ அடிப்பக்கம் மண்டபடியாக கொஞ்சம் நல்லா பிளேனாக இருக்குது.
தட்டி நடிப்பாங்க.
இப்போ வந்து நாங்கள் ஒன்றை முறிச்சு பார்ப்போம். எப்படி டெண்டடாங் பார்த்தீங்களா?
ஆ சூப்பராக பார்த்தீங்களா?
சாப்பிட்டு பார்ப்போமா? இந்தா சாப்பிடுங்க.
உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு சூப்பர்.
ஒன்று சாப்பிட்டாலே சும்மா வயிறு ரம்பிடும். என்ன நல்ல பதமாக எடுத்துட்டேன்.
தம்பிக்கு வேணுமா?
தம்பி அடியாங்கோடி. ம்
அவன் சாப்பிடுவான்.
அடி, அவனுக்கு விருப்பம் இதாண்டா, கடலை மாத்தானே. ம் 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 பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா அப்படி? இது வந்து முக்கியம்.
நைஸாக வேற ஒன்றுமே.
இது முக்கியமாக பெற்றோர் மேருக்கு சொல்கிறேன்னு என்னென்னு சொன்னால், இந்த கேண்டோசுகள் இதுகளெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன வேலை என்ன இப்படி செய்து போட்டு கொடுத்தா நல்ல உடம்புக்கு நல்ல சத்தாகவும் இருக்கும், நல்ல திற.
ம் ம் நான் தம்பி தான் நல்லா இருக்கா பார்த்தீங்களா? அப்படிங்க. ம் ம்
உண்மையாக சுரமான ஐட்டம்.
நல்ல டேஸ்டாக இருக்கணும்.
இப்போ கடையில் வாங்க போனால் இந்த இந்த பீஸ் என்ன
இது இது என்ன விலை பாவனா? என்ன விலை? எழுபது ரூபா.
இல்லை, இது என்ன பாதி பீஸ் தான் அறுபது ரூபா
ஆ இது கொஞ்சம் பெருசாக இருக்குண்ணா.
மொத்தம். இல்லை, இது எப்படி கடையில் வாங்க போனால் உண்டு.
அப்போ அப்படி நூற்றி நாற்பது ரூபா வரும்.
மற்றது கடையில் வந்து என்னென்ன எண்ணெய் நெய் அதெல்லாம் நெய் விடுறாங்களோ இல்லையோ யாருக்குமே.
நெய் நெய் விளையாடுற இல்லை.
இது வந்து நாங்களுங்கிற கையால் தயாரிக்க ஒரு தரமான ஐட்டம்.
அம்மா அம்மா நாங்க
ஆ
ம்
இதை நான் தேவை பாருங்க.
ஆ
ஆ தலைவர் வட்டி இருக்கிறார் பாருங்க.
இந்த தம்பி தலைமை ரொட்டி இருக்கான்.
ம் பின் பின் அவருக்கு பின்வட்டையெல்லாம் வட்டி என்ன தம்பி? ம்
ஏன் பண்ணுற தலைமை? ஆ
ம் உண்மை நல்லா தானே இருக்குமே. சும்மா சொல்லக்கூடாது. நீங்களும் உறவுகளே கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுவோம். என்ன தம்பி? ம்
ஒரு சுடுதண்ணி ஒரு பிளேண்டி ஒன்று எடுத்து குடிச்சா குடிச்சா ஆ
நாங்கள் தம்பின்ற பிறந்த நாளை வந்து வீடியோவில் பெம்பல் பெம்பலாக கதை கேளேன்னு சொன்னால் அப்புறம் எல்லார் மாதிரியும் வந்து பிறந்த நாள் வருது, அது வருது, இது வருதுன்னு நாங்கள் இப்போ சரி.
அன்பு பாருங்க. இப்போ அப்புறம் நான்
ம் ரெண்டாம் மாதம்தான்.
இந்த பிறந்த நாள் போய் பஸ் வாங்கி காட்டுவோம். வாங்க.
நான் அப்புறம் தான் ஷாப்பிங் கொண்டு போக போகிறேன்.
ஓ, பஸ் வாங்க போகிறோம்.
ம் ம்
ம்
பஸ் போய் பெரிய பஸ்.
அப்படி ஒரு பிளேண்டி குடிச்சா சரி, வெறும் பிளேண்டி இனிப்பு போடாமல்.
பசி அப்படி அடங்கிடும்.
ம் இனிப்பு போடாமல் சூப்பராக இருக்குது. இது அப்படியே நீங்கள் நினைக்காதீங்க ஒரு நாளே சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. இது வந்து வச்சு சாப்பிட மா ம் மாத கணக்கில் இருக்குது.
மா மாத கணக்காக இருக்கணும், பழுதாகாது.
இது வச்சு சாப்பிடலாம். அந்த காற்று படுற மாதிரி வைக்குங்க, கிடக்கும் காலத்துக்கும் இருக்கும். இந்த இதுதான் பெறுது என்ன நெய் நெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். ஓகே, தொடராமல் நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். அப்படியே அப்படியே வாயில் போட்டதும் கரைஞ்சி கொண்டு போகுது. நான்
உண்மையாக நல்ல சு நல்ல ஒரு ஐட்டம் இது.
சொல்ல வார்த்தை இல்லாமல் கிடக்கு.
சின்ன பிள்ளைகளெல்லாம் சிறு சிறு ஒரு அஞ்சு பிள்ளைகள் இருந்தால் காணும் இந்த வீட்டில் இவ்வளோ முடிக்கிறாங்க.
ஓகே. ம்
ஆ
ம்
அப்பாடா, இதுக்கு மிஞ்சி என்னத்தை நான் சொல்கிறது?
ஆனால் இனிப்பாண்டு நினைக்க தெரியல, ஏன்னா நெய் எல்லாம் விடுறாங்க கடலை நெய்யை.
இனிப்புத்தான், இனிப்புத்தான்.
இருந்தாலும் கேண்டோஸை விட ஓகே தானே.
எந்த ஸ்வீட்டு சாப்பிட்டாலும் இனிப்பு தான்.
இருந்தாலும் கேண்டோஸை விட இது நல்லதானே, உடம்புக்கு நல்ல.
ம் சந்தோஷம் விட இது கடலமா நெய் நெய் வந்து குளிர்மை கண்டிப்பாக யாரும் சாப்பிடக்கூடிய இது அண்ணனே சிக்கனமான இது ஒன்றும் இல்லை.
ஆ
ஆனால் அதுக்குள்ள ஒரு சீனி தான்.
அம்மா அம்மா
அதை நீங்கள் வேறு எதுவும் மாற்றலாம். ப்ரௌன் சுகர் இல்லை என்னத்தையும் போடலாம்.
அம்மா அம்மா நானும் கேட்கிறேன்.
என்ன தம்பி? ம் கதைங்க வீடியோ முடிக்க போகிறோம் டக்குண்டு. அங்கே பார்த்து கதைக்கணும். கதைங்க கதைங்க.
இந்த பிறந்த நாள் பெரிய பஸ் வாங்கி
ஆ
ஆ, அது தன் பிறந்த நாள் தான் பெரிய புக்ஸ் எல்லாம் வாங்க போகிறாராமே என்ன?
ஆ.
ம் சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமா?
ஓகே,
லைக் பண்ணி ஷேர் பண்ணி.
தம்பின்ற பிறந்த நாளுக்கு நாங்கள் சொல்லுவோமா என்ன தம்பி?
என்ன?
அவருக்கெல்லாம் நாங்கள் கேக்கெல்லாம் பற்றி காட்டுவோம் ரோவுகளுக்கு என்ன?
ஓ, பெரிய பஸ் வாங்கி.
ஓ, பெரிய பாக்ஸ் அவருக்கு கன நாள் ஆசை பாக்ஸ் ஒன்று ஒன்று. ஓகே, பிறந்த நாளுக்கு முன்னே வேண்டுவோம் என்ன தம்பி?
ஆ.
ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்
பாய்.
பாய்.
பாய்.